நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு பாருங்கள். ரெண்டு சைடு நல்லா செவ.
Hello friends, welcome to Sastika Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஓட்ஸ் தோசை. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஓட்ஸ் தோசை நம்ம செய்கிறதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து ஓட்ஸ் எடுத்துருக்குறோம். அந்த ஓட்ஸ் வந்து எந்த கப்பு மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதே கப்பால் எடுத்துக்கிடுவோம். இந்த கப்பில் வந்து ஒரு 1/4 கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறோம். 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோம். 1/4 கப் உளுந்தம்பருப்பு எடுத்துருக்குறோம். 1/4 கப் துவரம் பருப்பு எடுத்துருக்குறோம். மிளகா வத்தல் வந்து இந்த தோசைக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 வத்தல் எடுத்துக்கிறோம். சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். பூண்டு வந்து தேவைப்பட்டால் அதையும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க பூண்டு சேர்த்துக்கங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். ஊற வச்சு அப்படியே அரைச்சி தோசையாக ஊற்றிடலாம். இந்த தோசையை வந்து நம்ம புளிக்க வைக்கிறதுக்கு தேவையில்லை. இந்த தோசை வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற உணவு. காலையில் நேரத்தில் வந்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா வந்து பசியும் உங்களுக்கு தாங்கும். இதை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம ஓட்ஸு எடுத்து வச்சுருந்த துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதை நாளையுமே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சு நம்ம அப்படியே மிக்சியில் அரைச்சி உங்களுக்கு மாவாக ஊற்றுறதான். இதை உடனுக்குடனே செஞ்சிடலாம். நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைப்போம். நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிடுங்க. அரை மணி நேரம் ஆயிருச்சு, நல்லா ஊறிடுச்சு. ஓட்ஸு, பருப்பு எல்லாமே உங்களுக்கு. இது நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகா வத்தல், சீரகம், சோம்பு மிக்சியில் நல்லா நம்ம அரைச்சிருவோம். மாவு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்து புளிக்காமல் அப்படியே நம்ம தோசையாக ஊற்றுறதான். ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். இப்போ மிக்சியில் இதை போட்டு அரைச்சிடலாம். நம்ம முதல்ல மிளகா வத்தலும் சீரகமும் நம்ம சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த ஓட்ஸு, பருப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துருவோம். மாவு நம்ம நல்லா இந்த பதத்துக்கு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி இப்படி எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு இதில் நம்ம வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சேர்த்து அப்படியே தோசை மாதிரி ஊற்றி எடுத்துடலாம்.
ஓட்ஸ் மாவில் நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கிண்டலாம்.
தோசையை அப்படியே ஊற்றி எடுத்துருவோம்.
இப்போ தோசையாக இதை அழகாக ஊற்றி எடுத்துடலாம்.
இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை நம்ம தோசை மாதிரி அப்படியே ஊற்றி எடுத்துருவோம். இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு உங்களுக்கு.
ஒரு 2 நிமிஷம் வேக வச்சா போதும், வெந்துடும். இப்போ இதில் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் தேவைப்பட்டால் ஊற்றுங்க, இல்லைன்னா எண்ணெய் இல்லாமல் கூட சேர்த்தரலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கணும் நெய் சேர்த்து கூட கொடுக்கலாம். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தோசை பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு நம்ம நல்லா அடை தோசை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 2 பக்கம் நல்லா திருப்பி வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பாருங்கள், 2 சைடு நல்லா சிவப்பாக இருக்குது. நம்ம இதை அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். ஓட்ஸ் தோசை ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து இதுக்கு சட்னி வந்து கார சட்னி எடுத்துக்கிறோம். உங்களுக்கு எந்த சட்னி, தேங்காய் சட்னி விருப்பப்பட்டால் தேங்காய் சட்னி எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா தோசை வந்து சும்மாவே நம்ம சாப்பிடலாம். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சஸ்டிகா கிச்சனை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.